உண்மை நேர்மைக்கு முதலிடம் NEWS HOURS தொலைக்காட்சி.
NEWS HOURS தொலைக்காட்சியின் செய்திகள். முஸர்ரப் எம்.பி.யின் மற்றொரு சாதனை. மத்திய அரசின் கீழ் கொண்டுவரப்பட்டது பொத்துவில் வைத்தியசாலை. மாகாண அதிகாரத்தின் கீழ் இருந்து வந்த பொத்துவில் ஆதார வைத்தியசாலை திகாமடுல்ல மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி SMM Musharraf அவர்களின் அயராத முயற்சியினால் மத்திய அரசாங்க ஆளுகையின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது. நேற்று 1/8/2024 தேதி முதல் உத்தியோகபூர்வமாக இது நடைமுறைக்கு வந்துள்ளது. நீண்ட காலமாக அடிப்படை வசதிகள் மற்றும் ஆளணி பற்றாக்குறையுடன் மிகுந்த சிரமத்தை எதிர்கொண்ட இந்த வைத்தியசாலை இறைவனின் உதவியுடன் சகல வசதிகளையும் பெற்று சிறந்த சேவையை வழங்கக்கூடிய சாத்தியம் உருவாகியுள்ளது. அல்ஹம்துலில்லா என்று முஷர்ரப் எம்பி மகிழ்ச்சி தெரிவித்தார். இதற்கான பூரண ஒத்துழைப்பு வழங்கிய ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க, கிழக்கு மாகாண ஆளுநர் கௌரவ செந்தில் தொண்டமான், சுகாதார அமைச்சர் Ramesh Pathirana, DJ planning doctor Sridharan, Pottuvil ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சர்களான doctor Rifas, doctor K Karthiyagan, doctor AB Madood, RDHR doctor Saheela உள்ளிட்ட அனைவருக்கும் பொத்துவில் பானாம லகுகலை பிரதேச மக்கள் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உண்மை நேர்மைக்கு முதலிடம் NEWS HOURS தொலைக்காட்சி.